நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு காட்டில் ஒரு லினஸ் வசித்து வந்தது. லினஸ் மிகவும் அழகாகவும் சக்தி வாய்ந்தவளாகவும் இருந்தாள். அவள் தன் வலிமையைப் பற்றி மிகவும் பெருமைப்பட்டாள். லினஸின் கணவர் காட்டின் ராஜா. அவர் மிகவும் இரக்கமுள்ளவர். லினஸின் இயல்புக்கு நேர் எதிரானவர். ஒருமுறை ஒரு பன்றிக்கும் நரிக்கும் சண்டை வந்தது. பின்னர் சிங்கம் அங்கு சென்றடைந்தது. அனைத்து விலங்குகளிலும் சிங்கம் மிகவும் மரியாதைக்குரியதாக இருந்தது. ஆனால் லினஸ் மிகவும் திமிர்பிடித்தவனாக இருந்தான். அவள் யாரிடமும் நேரடியாக பேசக்கூட இல்லை. லினஸுக்கு இரண்டு குழந்தைகள். அவளுடைய குழந்தைகள் எப்போதும் காட்டில் உள்ள மற்ற விலங்குகளுடன் விளையாட விரும்பினர். ஆனா அவங்கள யாருடனும் விளையாட அவங்க ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. குழந்தைகளே, இங்கே வாருங்கள். அவங்களோட விளையாட வேண்டாம்னு நான் எத்தனை தடவை சொன்னேன். அவங்க எல்லாரும் அற்பமான உயிரினங்கள். அவங்களோட நமக்கு எந்த பொருத்தமும் இல்ல. ஏன் ராணி அவங்க குழந்தைகளை நம்மோட விளையாட விடல? ஏன்னா நாம அவளுக்குச் சமமானவங்க இல்லன்னு அவங்க நினைக்கிறாங்க. வழக்கம் போல லினஸ் தன் குழந்தைகளுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அப்போது புதர்களில் இருந்து ஒரு பாம்பு ஊர்ந்து வந்தது. அவன் குழந்தைகளை கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்களை நோக்கி நகர்ந்தான். ஆனால் பாம்பு குழந்தைகளை கடிப்பதற்குள் ஒரு கழுகு பறந்து வந்து பாம்பை கொன்றுவிட்டது. நன்றி இரும்பு, நீங்க எங்க உயிரை காப்பாற்றினீங்க. பிரச்சனை இல்லை, அது என் கடமை. வாருங்கள் குழந்தைகளே, நடக்க வேண்டிய நேரம் இது. மியாவ். ராணி இதைச் சரியாகச் செய்யவில்லை. எதிர்காலத்தில் அவர்களுக்கு நாம் தேவைப்படும் போதெல்லாம் நாம் அவர்களுக்கு உதவ மாட்டோம். ஒரு நாள் லைனஸ் தனது குழந்தைகளுடன் ஏரியின் கரைக்குச் சென்று அங்கேயே தூங்கினாள். அம்மா தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அவளுடைய குழந்தைகள் விளையாடச் சென்றார்கள். லைனஸ் விழித்தெழுந்தபோது அவளுடைய இரண்டு குழந்தைகளும் அங்கு இல்லை என்பதைக் கண்டாள். அவள் மிகவும் பதற்றமடைந்து இங்கும் அங்கும் சுற்றி பார்த்தாள். இது என்ன? என் குழந்தைகள் எங்கே போயிருக்கிறார்கள்? லீனஸ் தன் குழந்தைகளை ஏரியை சுற்றி பார்த்தாள். ஆனால் அவளால் அவற்றை பார்க்க முடியவில்லை. காட்டில் சிங்கம் இல்லாததால் லீனஸ் மிகவும் வருத்தமடைந்தது. நான் இப்போது என்ன செய்வது? ராஜா காட்டில் கூட இல்லை. இப்போது என் குழந்தைகளை எங்கே எப்படி கண்டுபிடிப்பேன்? மாலை நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. லைனஸ் தன் குழந்தைகளை தேடி மிகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தது. லைனஸ் குரங்குகளை அணுகியது. முதல் முறையாக வருத்தத்துடன் லீனஸ் வருவதை பார்த்த குரங்குகள், ஏய் ராணி ஏன் இன்று தொந்தரவு செய்கிறாள்?
என்று கேட்டன. லீனஸ் குரங்குகளிடம், ஏய் குரங்கு, நீ என் குழந்தைகளை பார்த்தாயா? என்று கேட்டன. லீனஸ் தங்களிடம் பேசுவதை குரங்குகள் நம்பவில்லை. லீனஸ், நீ எங்களுடன் பேசுகிறாயா? ஆமாம், அன்பான குரங்கு. என் குழந்தைகளை எங்கேயாவது பார்த்தாயா? லீனஸ், நமக்கு எப்படி தெரியும்? நம்மிடம் சிறிய உயிரினங்கள் உள்ளன. குரங்குகளின் பேச்சை கேட்டு லினஸ் மிகவும் சோகமாகவும் வருத்தமாகவும் மாறுகிறான். சிறிது தூரம் சென்றதும் லினஸ் ஒரு கழுதையைச் சந்தித்தான். லினஸ் கழுதையிடம் சென்று, அன்புள்ள கழுதை, என் குழந்தைகள் உன்னுடன் விளையாட வந்தனவா? இல்லை ராணி, அவர்கள் எப்படி என்னுடன் விளையாட வருவார்கள்? நீ அவர்களை என்னுடன் விளையாட அனுமதிக்காததால் என்று கேட்டான். கழுதையின் பேச்சை கேட்டு லினஸ் மிகவும் வெட்கப்பட்டாள். பின்னர் அவள் குழந்தைகளை தேடி முன்னேறினாள். அவள் ஒரு யானையையும் முன்னால் கரடியையும் சந்தித்தாள். லினஸ் யானை இதற்கு முன்பு ஒருபோதும் யானையைச் சந்தித்ததில்லை. அவள் தன் குழந்தைகளைப் பற்றி அக்கறை கொண்டிருந்ததால் அவள் யானையிடம், அன்புள்ள யானை, என் குழந்தைகளை எங்கேயாவது பார்த்தாயா? என்று கேட்கிறாள். இல்லை ராணி, நான் உன் குழந்தைகளை எங்கேயும் பார்த்ததில்லை. நான் அவர்களை பார்த்திருந்தாலும் நான் ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டேன். ஏனென்றால் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் என்னைச் சந்திக்க தடை விதிக்கப்பட்டிருந்தீர்கள். நான் ஒரு பைத்தியக்கார யானை என்றும் பைத்தியக்கார யானை என்றும் நீங்கள் அவர்களிடம் சொன்னீர்கள். யானையின் பதிலை கேட்டதும் லினஸ் மிகவும் வருத்தப்பட்டார். பிறகு அவள் கரடியிடம், கரடி தம்பி, நீ என் குழந்தைகளை பார்த்தாயா? என்று கேட்கிறாள். இல்லை ராணி, நான் உன் குழந்தைகளை பார்த்ததில்லை. என் குழந்தைகளை கண்டுபிடிக்க நீ எனக்கு உதவுவாயா? நான் உனக்கு எப்படி உதவ முடியும்? நான் ஒரு பயனற்ற முட்டாள் கரடி. வேறு சில விலங்குகளும் அங்கே வருகின்றன. என் குழந்தைகளை கண்டுபிடிக்க நீங்கள் எனக்கு உதவுவீர்களா? ஏய் ராணி, நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? நான் மிகவும் சிறிய எலி. ஆமாம், நான் ஹால்டர் இல்லாத ஒரு பைத்தியக்கார குதிரை. உங்க கூற்றுப்படி நான் எந்த கணக்கிலும் வரமாட்டேன். இந்த காட்டில் நான் இருக்கக்கூடாது. வேண்டாம் ராணி, எங்களுக்கு உன் மேல எந்த பாசமும் இல்லை. இதையெல்லாம் கேட்டு லினஸ் அழ ஆரம்பித்தாள். அவள் நிறைய அழுதாள். அவள் எவ்வளவு கொடூரமானவள், திமிர்பிடித்தவள் என்பதை உணர்ந்தாள். பின்னர் அவள் அனைத்து விலங்குகளிடமும் மன்னிப்பு கேட்டாள். எல்லா தப்பும் என்னுடையதுதான். தயவு செய்து என்னை மன்னித்துவிடுங்கள். என் தப்பு எனக்கு புரிந்தது. நண்பனாக இருப்பது எவ்வளவு முக்கியம் என்று நான் நினைக்கவில்லை. இப்போது யாரும் எனக்கு உதவ மாட்டார்கள்.
லைனஸ் அழுவதை பார்த்து எல்லா விலங்குகளும் மிகவும் சோகமாக இருந்தன. சேவல் லினஸிடம், சேவல் ஏ டூடுல் டூ என்று சொல்கிறது. ராணி, கவலைப்படாதே, உன் குழந்தைகளை கண்டுபிடிக்க நாங்கள் உனக்கு உதவுவோம். உன் நடத்தையால் நாங்கள் எவ்வளவு புண்பட்டிருக்கிறோம் என்பதை உனக்கு புரிய வைக்கத்தான் நாங்கள் விரும்பினோம். யானையை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. தயவுசெய்து என்னை மன்னித்துவிடுங்கள். வாருங்கள், ஒன்றாக நாம் ராணியின் குழந்தைகளை கண்டுபிடிப்போம். அனைத்து விலங்குகளும் சேர்ந்து லினஸின் குழந்தைகளை தேட ஆரம்பித்தன. சிறிது நேரத்திற்கு பிறகு குதிரை லினஸின் குட்டிகள் ஆமையுடன் விளையாடுவதைக் கண்டது. அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து லினஸ் அங்கு வந்தது. தனது குழந்தைகள் ஆமையுடன் விளையாடுவதைக் கண்டு அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் அனைத்து விலங்குகளுக்கும் மனதார நன்றி கூறினாள். அன்றிலிருந்து லினஸ் எந்த விலங்கையும் அவமதித்ததில்லை, அதன் பெருமையை என்றென்றும் கைவிட்டதில்லை. எனவே நண்பர்களே, இந்த கதையின் நீதி என்னவென்றால், நாம் ஒருபோதும் எதையாவது பெருமையாக பேசக்கூடாது, மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது.